டீச்சர்ஸை கூப்பிட்டு சிஇஓ ஹெச்எம்லாம் அதுவும் சுயமரியாதை இல்லாம நீ வா போன்லாம் பேசுறாங்களாம். பேரண்ட்ஸ் எல்லாம் திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ற ஆளா இருக்கக்கூடாது. இவங்க போய் என்ன செக் பண்ணி டெஸ்ட் வச்சா கூட்டு வர முடியும்? துப்பட்டா எடுக்க தெரிஞ்ச துப்புக்கட்ட திமுக அரசாங்கம் மு க ஸ்டாலின், அட நீ கருப்பு தானடா உனக்கு பிரச்சனை. கட்டாயப்படுத்தி அவங்கள கூட்டு வரணும்னு சொல்றாங்களாம். ஏழு மாவட்டத்திலிருந்து ரெண்டு லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்துக்கு முப்பதாயிரம் பெற்றோர்களை கூட்டு வரணும். பிரைவேட் ஸ்கூல்லாம் இருக்கும்ல, அங்கேருந்து ரெண்டு மூணு பஸ் கொடுக்க சொல்றோம், அதுல ஏத்திட்டு வாங்கன்னு அதை மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா சொல்லியிருக்கிறாங்க, நீங்க டீச்சர்ஸ் வந்துட்டு பேரண்ட்ஸை கூட்டு வரல அப்படின்னா தமிழக அரசு, இந்த திமுக அரசு அதோட பள்ளி கல்வித்துறை சார்ப சார்பா இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் இருக்கும்ல, அவங்கள வச்சு நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி விருத்தாசலத்துல ஒரு மீட்டிங் போடுறாங்க.
பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வந்து நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. அதுக்கு கட்டாயப்படுத்தி பெற்றோர்களை கொண்டு வாங்க, அப்படி பெற்றோர்கள் வரலனாக்க ஆசிரியர்கள் நீங்களே வந்து வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மைதானா அது?
எனக்கே இன்னைக்கு ஒரு டீச்சர் போன் பண்ணி பேசினாருங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. எந்த சமுதாயம் ஆசிரியர்களை சரியா மதிக்கலையோ அந்த சமுதாயம் சீர்குலைந்து போகும்.
மாநாடு நடத்துறதா சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ஆசிரியர் சமுதாயங்கிறது வெறும் காசுக்காக வேலை பார்க்கறது இல்லைங்க, அவங்க குருமார்கள். சமுதாயத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்த்து கொண்டு போறதே ஆசிரியர் பெருமக்கள் தான். Teaching is a service. அது வெறும் காசுக்காக வேலை பார்க்க, கூலிக்காக வேலை பார்க்கக்கூடியது இல்லை. திமுக காரன் போல இல்ல, ஓபிஎஸ் போல இல்ல. எல்லா டீச்சருமே, குறிப்பாக அரசு பள்ளியில இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களும் ஒவ்வொரு மாணவ மாணவியரையும் தன்னோட சொந்த பிள்ளைகளாக, பெற்றெடுக்காத பிள்ளைகளாக அவ்வளவு பாவிக்கிறாங்க. தாய் தந்தரை விட ஆசிரியர்கள் தான் மாணவர்களுடைய அந்த எல்லா விஷயத்திலையும் அவங்க பர்சனாலிட்டியை பில்டு பண்றதுல முக்கிய பங்காற்றுகிறார்கள். ஒரு மாணவனை உயர்ந்து நிக்கிறான்னா அதுக்கு காரணம் ஆசிரியரை தான் இருப்பார். பெற்றோர்களும் அப்புறம் தான் எனக்கு தெரியும். நான் காலேஜில், லா காலேஜில் ப்ரொஃபசர் ஆனதுக்கு கூட எனக்கு ஸ்கூல்ல டீச் பண்ண டீச்சர்ஸ் தான். அவங்க மேல எனக்கு பெரும் மதிப்பு உண்டு. இன்னைக்கு அவங்களுக்கு தெரியாம போயிருக்கலாம். அந்த குருமார்கள் தான் எனக்கு அறிவோட முக்கியத்துவம், படிப்போட முக்கியத்துவத்தை உணர வச்சாங்க. நான் ஆல் இந்தியா லெவல்ல ஒன் ஆஃப் the thirteen டாப்பர்ஸா வந்த அப்புறம் என் டீச்சர்ஸை தான் நினைச்சு பார்த்தேன், எந்தெந்த டீச்சர்ஸ் எல்லாம் இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, என்ன செதுக்குனதுல என் டீச்சர்ஸுக்கு பங்கு உண்டு. சார் டீச்சர்ஸ் தான் சார் அவங்க டீச்சராகவே இருந்துகிட்டு மாணவனை ப்ரொஃபஸர் ஆக்குவாங்க, ஐஏஎஸ் ஆக்குவாங்க, ஐபிஎஸ் ஆக்குவாங்க, சயின்டிஸ்ட் ஆக்குவாங்க, பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஆக்குவாங்க. அவ்வளவு பெருமைப்படுவாங்க. ஒரு தாய் ஸ்தானத்துல ஒவ்வொரு டீச்சரும் இருப்பாங்க. ஆண் டீச்சரா இருந்தாலும் பெண் டீச்சரா இருந்தாலும் தாய்மார்கள் மாதிரி அவங்க இருப்பாங்க. ஆனா அந்த டீச்சர்ஸை எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க தமிழக அரசு, இந்த திமுக அரசு அதோட பள்ளி கல்வித்துறை சார்ப சார்பா இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் இருக்கும்ல, அவங்கள வச்சு நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி விருத்தாசலத்துல ஒரு மீட்டிங் போடுறான்.
பிடிஎஸ்
பெற்றோர்களை கொண்டாடுவோம்னு சொல்லி பேரு வச்சிருக்கிறான். பேரு தான் அது, ஆனா அவ்வளவு அட்டூழி நடக்குது. என்ன தெரியுமா நடக்குது? ஒரு ஏழு மாவட்டம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறைன்னு சொல்லி ஒரு ஏழு மாவட்டங்களுக்கு சேர்ந்து இந்த மண்டலம், இது ஏழாவது மண்டல மாநாடுன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. போஸ்டர் பார்த்தேன். என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த ஏழு மாவட்டத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும்ல, அங்க உள்ள இந்த சிஇஓ கிட்ட எல்லாத்தையும் பேசி, சிஇஓ மூலமா வந்துட்டு இவங்கள்ட்ட ஸ்கூல் ஹெச்எம் கிட்ட பேசி ஹெச்எம்ஸ் எல்லாம் டீச்சர்ஸுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்களாம்.
ஆமா. இதெல்லாம் வாய்மொழி உத்தரவா
எல்லாமே வாய்மொழி உத்தரவு. ஏன்னா நீங்க சுற்றறிக்கை கொடுத்தா மாட்டிப்பாங்களே, அதனால சிஇஓக்கு யாரு ப்ரொஃபசர் வந்துட்டு ப்ரெஷர் கொடுக்குறா? அங்க அரசாங்கம், திமுக அரசாங்கம். ரெண்டு லட்சம் டீச்சர்ஸை இந்த ஏழு மாவட்டத்துல இருந்து கூட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு லட்சம் பேரண்ட்ஸை. இது எல்லாம் யாரோட பொறுப்புன்னா டீச்சர்ஸோட பொறுப்பான். டீச்சர்ஸை கூப்பிட்டு சிஇஓ ஹெச்எம்லாம் அதுவும் சுயமரியாதை இல்லாம நீ வா போன்லாம் பேசுறாங்களாம். அந்த டீச்சர் என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணா, இந்த திமுக காரங்க சுயமரியாதை ஆவுன்னு பேசுறாங்க, பிஜேபி வந்துட்டு ஒரு பாசிச கட்சின்லாம் சொல்றாங்க, இவங்க சுயமரியாதை பாசிசம் இப்படிலாம் சொல்லிவிட்டு டீச்சர்ஸங்க யாரா இருந்தாலும் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி முதற்கொண்டு தலைவர் அண்ணாமலை அவர்கள் வரைக்கும், இல்ல நான் முதற்கொண்டு இன்னும் சாதாரண ஒவ்வொரு ஒருத்தருமே டீச்சர்ஸை பார்த்தா அவ்வளவு வணங்குவோம், எத்தனை வயசானாலும். அப்படிப்பட்ட டீச்சர்ஸை சிங்குலர்ல ஒருமையில பேசுறாங்களாம். கொஞ்சம் கூட சுயமரியாதையோட அவங்கள நடத்துறது இல்லையா? இதுதான் பாசிசம் சொல்லி இந்த டீச்சர் என்கிட்ட ஃபீல் பண்றாரு. சொல்லியிருக்கிறாங்க, நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்க ஏரியால உங்க ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸை நீங்க கூட்டு வரணும். எப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி, நாளைக்கு இந்த பிப்ரவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில எட்டரை மணிக்கு விருத்தாசலத்துல வந்துட்டு மாநாடாம். ஏழரை மணிக்கே நீங்க வந்துட்டு பேரண்ட்ஸை கூட்டு வரணும் பெற்றோர்கள்னு சொல்றாங்களாம். ஏழு மாவட்டம் நடக்கிறது எங்க? விருத்தாசலம். கடலூர்ல இருந்தோ, விழுப்புரத்துல இருந்தோ, பெரம்பலூர்ல இருந்தோ, அரியலூர்ல இருந்தோ, மயிலாடுதுறையில இருந்தோ, கள்ளக்குறிச்சியில இருந்தோ நீங்க எப்படிதான் சார் காலையில ஏழரை மணிக்குள்ள கூட்டு வர முடியும்? எத்தனை மணிக்கு சார் அவங்க கிளம்பணும்? அது இல்லாம என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ற ஆளா இருக்கக்கூடாது.
ஆடை கட்டுப்பாடு.
இவங்க போய் என்ன செக் பண்ணி டெஸ்ட் வச்சா கூட்டு வர முடியும்? கருப்பு சட்டை போட்டு வரக்கூடாது. உங்க கட்சியிலேயே கருப்பு சிவப்பு அப்படியே கருப்பு ஆகும்னு சொல்லுவீங்க. ஆனா இவ்வளவு பயம் உங்களுக்கு. ஏற்கனவே நல்லா ஞாபகம் இருக்கும், கல்லூரி மாணவிகள் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில கருப்பு, எனக்கு அப்படியே அவ்வளவு கஷ்டமா இருக்கு, கருப்பு துப்பட்டா போட்டிருந்தாங்க அங்க. ஒரே காரணத்துக்காக அந்த துப்பட்டாவை கழட்டி போட்டானோ சார். பெண்களுக்கு, அதுவும் இளம் பெண்களுக்கு, மாணவிகளுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு துப்பட்டாவை எடுத்துட்டா எவ்வளவு அன்னீசியா இருக்கும். துப்பட்டா எடுக்க தெரிஞ்ச துப்புக்கட்ட திமுக அரசாங்கம் மு க ஸ்டாலின், ஆனா நீ கருப்பு தானடா உனக்கு பிரச்சனை, வேற கலர்ல ஒண்ணு வாங்கி வச்சு கொடுத்து அனுப்ப வேண்டியதானே. எவ்வளவு அநாகரிகம்.
இதெல்லாம் செக்ஸுவல் அஃபென்ஸ்ங்கிற ஒரு பெண்ணோட கண்ணியத்துக்கு மானத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, ஊறு விளைவிக்கக்கூடியது. அவ்வளவு பெரிய மோசமான வேலையை செஞ்சான். இந்த திமுக ஆட்சி மேல, மு க ஸ்டாலின் உதயநிதி மேல மக்களுக்கு இவ்வளவு வெறுப்புணர்வு இருக்கு, அதிருப்தி இருக்குங்கிறதால எங்க வரக்கூடிய பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் வந்துட்டு கருப்பு ஓட போட்டு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருவாங்கன்னு சொல்லி கருப்பு ஓட போட்டு வரக்கூடாது, நீங்க கண்டிப்பா கூட்டு வரணும்ன்றாங்க. நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேன். எங்க அப்பா என்ன ஒன்னாவதுல சேர்ப்பாரு, அஞ்சாவதுல டிசி வாங்க வருவார். ஏன்னா எங்க ஸ்கூல்ல அஞ்சாவது வரைக்கும் தான். அடுத்ததா பக்கத்து ஊர்ல போயிட்டு ஆறாவதுல சேர்ப்பார், பத்தாவதோட முடியுது, பத்தாவதுக்கு டிசி வாங்க வருவார். அடுத்ததா இன்னொரு ஸ்கூல்ல இன்னொரு ஊர்ல போயிட்டு பதினொன்னாவது சேர்ப்பாரு, பன்னெண்டாவது டிசி வாங்க வருவார். இதுதான் பெற்றோர்கள். ஏன்னா கிராமத்துல எல்லாம் கூலி வேலை செய்யறவங்க, விவசாய வேலை செய்யறவங்க, ஸ்கூலுக்கு வந்துட்டே இருக்க முடியாத, வேலை பாதிக்கப்படும். போனா தான் கூலி, இல்லைன்னா காட்டுல வேலை. இங்க வந்திருந்தா ஒரு நாள் வந்துட்டு கூலி கெட்டு போக முடியல, வேலை கெட்டு போக முடியல, வரமாட்டாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு ஏற்கனவே டீச் பண்றதை தாண்டி அந்த சர்வே இந்த சர்வே, ஆதார் கார்டு கொடுக்கணும், கம்யூனிட்டி சர்டிபிகேட் கொடுக்கணும்னு ஆயிரத்தி எட்டு டார்ச்சர். சார் டீச்சிங் வந்துட்டு ஒரு பிளீஸ்ஃபுல் ஆக்டிவிட்டி சார், அது ஒரு பேர் ஆனந்தம். ஆனா இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. சாப்ட்வேர் கம்பெனில, கார்பரேட் கம்பெனிஸ்ல வேலை பார்க்கறது மாதிரி ஸ்கூல் டீச்சர்ஸும் காலேஜ் ப்ரொஃபசர்ஸும் நிறைய ப்ரெஷரை வந்துட்டு ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. சரி, பிரைவேட்ல தான் அப்படின்னா கவர்மெண்ட்ல அதை விட அதிகமா இருக்குது. நீங்க கட்டாயப்படுத்தி அவங்கள கூட்டு வரணும்னு சொல்றாங்களாம். ஏழு மாவட்டத்துல இருந்து ரெண்டு லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்துக்கு முப்பதாயிரம் பெற்றோர்களை கூட்டு வரணும். அவங்க அவ்வளவு சாதாரணமா வரமாட்டாங்க. அப்படி வர்றவங்கள்ட்டையும் நீங்க வந்துட்டு கருப்பு சட்டை போட்டு வரக்கூடாது, கருப்பு சாரி போட்டு வரக்கூடாதுன்னு கடுப்பாங்களா ஆக மாட்டாங்களா? அது இல்லாம நீங்க வந்துட்டு அங்க திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணக்கூடிய ஆளா இருக்கக்கூடாதுன்னு கேட்டா எப்படி இவங்க வந்துட்டு பண்றது?
நிச்சயமா.
அப்புறம் உடல்நிலை சரியில்லாத ஆளா இருக்கக்கூடாது.
எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு.
யாரு போய் எதுக்கு மெடிக்கல் டெஸ்ட் வச்சா கூட்டு வர முடியும்? என்ன மிலிட்டரிக்கா போலீஸுக்கு ஆள் எடுக்கிறீங்க? கூப்பிடும் போது அவங்க வந்துட்டாங்க, போய் கேட்க முடியுமா அவங்களுக்கு உடம்புலாம் நல்லா இருக்கா, உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னா கடுப்பாக மாட்டான். ஏய் கூப்பிடுறேன்னு சொல்லி வாரேன், இந்த மாதிரி பிரச்சனை பண்றியன்னு. அப்பவும் சில டீச்சர்ஸ் கேட்டிருக்கிறாங்க, சரி எங்கள்கிட்ட சொல்லாம யாராச்சும் வந்துட்டு உடம்பு சரியில்லாம வந்துடுறாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா என்ன பண்றது, யாரு பொறுப்புனா நீங்க தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்க சார். எவ்வளவு அட்டூழியம் அது, எவ்வளவு மனசுக்கு கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு.
அப்புறம் ஆசிரியர்கள் நீங்களே காசு செலவு பண்ணி கூப்பிட்டு வரணும்.
இது எல்லாம் சொல்லிட்டு அதான் கேட்டிருக்கிறாங்க சில ஆசிரியர்கள். சரிங்க, நாங்க வந்துட்டு பேரண்ட்ஸ் எப்படியோ கையில காலில் விழுந்து வாங்க எங்களுக்கு பிரச்சனை, ப்ரெஷர் கொடுக்குறாங்க, சிஇஓ முதற்கொண்டு எல்லாமே பிரச்சனை கொடுக்குறாங்க, ப்ரெஷர் கொடுக்குறாங்க, வாங்கன்னு கூட்டு வரோம், அவங்களுக்கு இந்த பஸ்ஸுக்கெல்லாம் யாரு செலவுனா அதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னாங்களாம். என்னையா கொடுமையா அது? நீங்க என்ன அமெரிக்கா போல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு எக்கச்சக்கமா லட்சக்கணக்கிலேயே சம்பளம் கொடுக்குறீங்க? அதான் வாய்க்கும் வயிற்றுக்கு தானே வாழ முடியுது. ஏதோ பிரைவேட் ஸ்கூல்ல விட கவர்மெண்ட்ல கொஞ்சம் பர்மனன்ட் டீச்சர்ஸ்க்கு அதிகமா தரீங்க, அது எப்படி பத்தும்? டோட்டல் ஃபேமிலி ரன் பண்ணும்ல, கஷ்டம்தான். அவனே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான்.
பல பலர் பகுதி நேர ஆசிரியர்களாக தான் இருக்காங்க.
அதுல என்ன செய்யறான்? பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாம் பாவங்க, வெறும் பத்தாயிரத்துக்கு வேலை பார்க்கறாங்க. ஈக்குவல் பே ஃபார் ஈக்குவல் ஒர்க்னு சட்டம் சொல்லுது இல்ல, அப்பெல்லாம் அங்க கிடையாது. அதுலயும் டெட்டு பாஸ் பண்ண லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான டீச்சர்ஸ் பர்மனன்ட் ஜாப் கிடைக்காம இன்னும் அப்பப்ப போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. தொழிற்கல்வி ஆசிரியர்கள் அவங்களுக்கும் முறையான சம்பளம் கிடையாது. இப்படிலாம் பிரச்சனை இருக்கு. இல்ல டீச்சர்ஸ் பேரண்ட்ஸை கூட்டு வரும்போது அவங்களுக்கு நீங்க தான் செலவு பார்த்துக்கணும்னு சொல்லி அப்புறம் நிறைய பேர் ரொம்ப கெஞ்சி ரிக்வஸ்ட் பண்ணதால சரிங்க பிரைவேட் ஸ்கூல்லாம் இருக்கும்ல, அங்கேருந்து ரெண்டு மூணு பஸ் கொடுக்க சொல்றோம், அதுல ஏத்துட்டு வாங்கன்னு அதை மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா சொல்லியிருக்கிறாங்க, நீங்க டீச்சர்ஸ் வந்துட்டு பேரண்ட்ஸை கூட்டு வரல அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்தும் ஆரம்ப பள்ளியா இருந்தா மினிமம் இருபது டீச்சர்ஸ் வரணும், ஹை ஸ்கூல்ல இருந்தா மினிமம் முப்பது டீச்சர்ஸ் வரணும், இதே ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலை பள்ளியா இருந்தா நாற்பது டீச்சர்ஸ் வரணும். டீச்சர்ஸ் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நிகழ்ச்சி இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை நடக்குது. சனிக்கிழமை கவர்மெண்ட் லீவு. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, நீங்க வந்துதான் ஆகணும். ஏதோ ஒரு டீச்சர் சொன்னாங்களே, எங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ் அவங்க வீட்டுல வந்துட்டு வளைகாப்பு நடக்குது, நாங்க போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா உங்களுக்கு பதிலா இன்னொருத்தரை கொண்டா விட்டுட்டு நீங்க போங்க. எவ்வளவு அட்டூழியம் அராஜகம் எல்லாம் இது. சரி, ஏன் இதெல்லாம் இவ்வளவு பண்றாங்க? ரெண்டு லட்சம் பேரையும் திரட்டி அங்க திமுக மாநாடு போல இதை நடத்த போறாங்க. எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போகுது.
ஆசிரியர்கள் தான் எங்களுக்கு.
பெற்றோர்கள் ஆசிரியர்கள் இந்த மாதிரிலாம் ரெண்டு லட்சம் பேரை கூப்பிட்டு டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் எங்க பக்கம்தான், நாங்க ஆஹா ஓஹோன்னு உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு மிகச்சிறந்த ஆட்சி நடத்திட்டு இருக்கிறோம், மோடி தான் சரியில்லை, இப்படிலாம் எப்படி ஒரு திமுக மாநாடு போடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு திமுக மாநாடு போல இதை நடத்துறாங்க. அதனாலதான் எங்களுக்கு இவ்வளவு பிரஷர் கொடுக்கறாங்க சொல்லி ஒரு டீச்சர் போன் பண்ணி சொல்றாரு. இது சத்தியம். இதே ஒரு ப்ரொஃபசர் அதை கேட்கும்போது எனக்கு கொதிக்குது. ஏன்னா பிரைவேட் காலேஜஸ்ல கூட இவ்வளவு பண்ணது இல்லையாடா. நான்லாம் கொஞ்சம் நல்ல காலேஜஸ்ல வேலை பார்த்தேன், நல்ல யூனிவர்சிட்டிஸ்ல வேலை பார்த்தேன், லா காலேஜஸ். எங்களை இவ்வளவு எல்லாம் பண்ணல. அகாடமிக் விஷயத்தை தாண்டி பெருசா எங்களை தொந்தரவு பண்ண மாட்டான். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல போயிட்டு டீச்சர்ஸோட சுயமரியாதை பாதிக்கிற அளவுக்கு அவங்கள ஒரு கொத்தடிமை போல நடத்துறது, சனிக்கிழமை கூட அவங்களை ஃப்ரீயா எடுக்க ஒரு இருக்க விடுறது இல்ல. இதெல்லாம் எவ்வளவு கொடுமை. டீச்சர்ஸ் இதுக்கு ஆசிரியர்கள் அசோசியேஷன் இருக்குல்ல, அவங்களாம் நிறைய பேர் அமைதியா இருக்கிறாங்களாம். ஏன்னா அவங்க டிஎம்கே கூட என்னைக்குமே டிஎம்கே இந்த மாதிரிலாம் சில விஷயத்தை கவனிச்சிரும். அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, நீங்கள் பண்ண மிகப்பெரிய தப்புல தான் இன்னைக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கிறார். திமுக என்னைக்குமே பொய் தான் சொல்லும், ஒரு போதும் அது உண்மையை சொல்ல மாட்டாங்க. அது கருணாநிதி காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சும் கூட அந்த மோசமான கட்சி சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பி எலெக்ஷன்ல ஓட்டு போட்டீங்க. உங்க குடும்பத்தில் உள்ள நீங்க ஓட்டு போட்டது மட்டும் இல்லாம நிறைய பேர்கிட்ட நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க. அந்த பாவத்தான் இது. அதுக்கு ஒரே ஒரு பிராயசித்தம் தான் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல வரப்போது, தெரிந்துங்க. தயவு செய்து நீங்க வந்துட்டு விவரம் தெரிஞ்சவங்க, மத்தவங்க மாதிரி முட்டாள்கள் கிடையாது. நீங்க ஒவ்வொரு ஆசிரியனும் அறிவாளி. நீங்க வெறும் ஆசிரியர் மட்டும் இல்ல, நீங்க குரு. அதை நம்புங்க. நான் என்ன அப்படிதான் நம்புறேன். மத்த வேலைக்கு எவனாலும் போலாம். ஒருத்தன் டீச்சரா வரணும்னா அது முன் ஜென்ம தொடர்ச்சி. முன் ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் தான் ஒவ்வொரு மனிதனையும் ஆசிரியனா மாத்திருக்கும். ஸ்ட்ராங்கா நம்புறேன் நான். அப்படிங்கும்போது சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய நீங்களே நமக்கு அதை கொடுப்பான் இதை கொடுப்பான், எதெல்லாம் இம்பாசிபிளான விஷயத்து விஷயமோ அதெல்லாம் அவன் சொன்னதை நம்பி அவனா செய்வான் நம்பி அவனுக்கு ஓட்டு போட்டுட்டீங்க. அந்த பாவம் தான் இன்னைக்கு உங்களையும் வாட்டுது, தமிழக மாணவர்களையும் வாட்டுது. கீதான்னு ஒரு டீச்சர் அவங்க அப்படியே முகநூல்ல எழுதியிருக்கிறாங்க, அரசாங்கம் எங்க கையோட கைகளை வந்துட்டு கட்டி போட்டிருக்கு, எங்க கண்ணு முன்னாடியே மாணவ சமுதாயம் அழியுது, போதைப் பொருளை பயன்படுத்துறான், இந்த மொபைல் போனு சோசியல் மீடியாக்கு அடி அடிக்ட் ஆகி தவறான விஷயத்தெல்லாம் அதை பார்த்து அது மூலமா வந்துட்டு பெண் குழந்தைகளை வந்துட்டு பாதிப்படைய வைக்கிறான். பெண் குழந்தைகள் மாணவ பருவத்திலேயே தாய்மார்கள் ஆகிறாங்க. எங்களால கண்டிக்க முடியல, அரசாங்கம் எங்களை கண்டிக்க கூட விட மாட்டேங்குது. ஒரு தாயா ஒரு ஆசிரியரா இந்த சமுதாயத்தை நினைச்சு நான் ரொம்ப வருந்துறேன். என்ன செய்யறதுன்னே தெரியல.
அவங்க ஃபீல் பண்ணி அப்படியே முகநூல் எழுதியிருக்கிறாங்க. ஏன்ட்ட பேசணும் இந்த டீச்சர் சொல்றாரு, ஐயோ நம்ம கண்ணு முன்னாடி கெட்டுட்டு இருந்த சமுதாயம், குறிப்பா அந்த திமுக ஆட்சிக்கு வந்தப்புறம் இந்த பள்ளி கல்விங்கிறது அவ்வளவு மோசமாயிடுச்சு. மாணவர்கள் வந்துட்டு வேற ரூட்ல போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்ட இளம் குற்றவாளிகள் நம்ம சமுதாயத்துல நிறைய பேர் இருப்பான். அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. எங்களால பாடம் நடத்த முடியல, அவன் ஒழுங்கிடமா நடந்துகிட்டா சரி பண்ண முடியல, ஒரு கண்டிக்க முடியல, போதைப் பொருள் பரவி கிடக்கு, அவன் நல்லா படிக்கலன்னா கேட்க முடியல, பெற்றோர்களும் கண்டுக்கிறது இல்ல, நாங்க சரியா நாங்க பாத்துக்கலாம் நினைச்சா அரசாங்கம் எங்களை விடுறது இல்ல அப்படின்னு அவர் வெல் லேர்ன்டு பர்சனாலிட்டி. அவர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில பிஹெச்டி பண்ணவர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு. இப்ப நீங்க மாணவன் எப்படியோ போகட்டும், ஏழை எளிய பெற்றோர்கள் கடைசி வரைக்கும் அவங்க ஏழையாவே இருக்கட்டும், அவங்க பிள்ளைகளோட பிள்ளைகள் வளர்ந்து வந்து நல்லா படிச்சு வளர்ந்து வந்து வேலைக்கு போய் பிசினஸ் பண்ணி கூட இவங்களுக்கு விமர்சனம் கிடைக்க வேண்டாம். இவன் நல்லா படிச்சாதானே அப்படிலாம் போவான், அப்பதானே இவங்க முன்னேற முடியும், அதெல்லாம் வேண்டாம், எப்படியோ போகட்டும். நமக்கு எலெக்ஷன் வந்துருச்சா பெற்றோர்களை கூப்பிடு, அவ பெற்றோர்கள் வரலன்னா டீச்சர்ஸை கூப்பிடு, ரெண்டு லட்சம் பேரை திரட்டு, அங்க போய் வந்துட்டு நம்ம ஆட்சியை பத்தி அப்படி இப்படின்னு போய் சொல்லி இது மூலமா மீடியா வெளிச்சத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் மக்களுக்கு இங்க நடக்கக்கூடிய விஷயம் எல்லாம் தெரியாதுல்ல, எப்படி கட்டாயப்படுத்தி டீச்சர்ஸை கூட்டு வந்தாங்கன்னு தெரியாதுல்ல. ஓ பரவாயில்லடா, ஆசிரியர்கள் பெற்றோர்கள் எல்லாருமே இந்த திமுக அரசாங்கத்தை தான் ஆதரிக்கிறாங்க போல அப்படின்னு ஒரு நியூஸை பரப்பி விடு, எப்படியாச்சும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற சூழ்ச்சியிலே இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
படிச்சலாம்.
இது மிகப்பெரிய மனித உரிமை மீறல். ஆசிரியர்கள் வெல் லேர்ன்டு பர்சனாலிட்டிஸ், அமைதியா இருப்பான், but there is a limit for everything. அதை தாண்டுனா எந்த ஒரு சமுதாயத்துல ஆசிரியர்கள் வந்துட்டு கொதித்தெழுகிறார்களோ அந்த சமுதாயத்துல மாபெரும் புரட்சி வரும். ஆளக்கூடியவன் மிகப்பெரிய படுதோல்வியை சந்திப்பான். மாபெரும் புரட்சியவாதிகளா கற்றறிந்தவர்கள், பேராசிரியர்கள், டீச்சர்ஸ் இருந்திருக்கிறாங்க. இல்லைன்னா மாபெரும் புரட்சியவாதிகளை இவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதே ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்களை நீங்க அடிமை மாதிரி நடத்துறீங்க, அவனுக்கு நிறைய பிரஷர் கொடுக்குறீங்கன்னா அறம் வெல்லும், திமுக அழியும்.